சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் உண்மை விளக்கம் என்ற நூலில் இருந்து 28வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது நான் யார் என்ற கேள்விக்கு குருநாதர் அற்புதமாக விடையளித்தார். அதற்கு பிறகு நீ யார் என்று பெருமானை நோக்கி நீ யார் என்று என்பது போல கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில்தான் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது. 27, 28, 29 என்ற மூன்று பாடல்களுமே அதற்கான ஒரு சான்று பாடல்கள் தான், விளக்க பாடல்கள் தான். இதுல என்ன குறிப்புன்னா, அத்துவிதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான நுண்மையான விஷயத்தை நமக்கு மிக அழகாக மூன்றே பாடல்கள் மூலமாக நமக்கு இதில் புரிய வைக்க முயலுகின்றார். சைவ சித்தாந்தம் படிக்கிற அனைவருமே இந்த 28, 27, 28, 29வது பாடல்ல ஒரு இடத்துல கொஞ்சம் வந்து நாம நிற்கவே செய்வோம். ஏன்னா இதை முழுசா உள்வாங்கிக்கிறது அவ்வளவு லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. இன்னும் அதை வந்து உள்வாங்கிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு வழி திருமுறைகள் மட்டும்தான். திருமுறைகளை படிக்க படிக்க தான் இந்த அத்துவிதம் என்று சொல்லப்படுகின்ற குறிப்பு நமக்கு நன்றாக மனசுல நிற்கும். அது வரைக்கும் வெறும்ன பாடல்களாக இதை புரிஞ்சுக்க முடியுமே ஒழிய ஆழமா நமக்கு உள்வாங்க முடியாது. சரி, இப்ப நம்ம பாடலை பார்க்கலாம். அதாவது, அன்றியும் கேள் ஆன்மாவால் ஆய்ந்தறியும் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவை என்ன, நின்றது போல் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம் உன் அறிவில் மேவாமல் மேவி நாமே என்று சொல்லுகின்றார். நேற்றைய பாடல் நாம பார்த்ததுல பெருமான் வேறாய் இருக்கின்றார் என்ற ஒரு குறிப்பை பார்த்தோம். இன்றைய பாடல்ல உடனாய் இருக்கின்ற ஒன்றாக இருக்கின்றான் என்ற குறிப்பை பார்க்க இருக்கின்றோம். நாளைக்கு உடனாக இருக்கக்கூடிய குறிப்பை பார்க்க இருக்கின்றோம். அப்ப இன்றைய பாடல் நமக்கு பெருமான் நம்ம உடனேயே இருந்து, அதாவது நமக்கு வேறாய் இருக்கின்றான், உடனாய் இருக்கின்றான், அதே நேரத்துல ஒன்றாக இருந்து நம்மை செயல்பட வைக்கின்றான். அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல பாருங்க, நாம இன்னைக்கு ஒரு விஷயத்த பார்க்கிறோம். பார்க்கும்போது அதுல வந்து மனசு லயிக்கலைன்னு வைங்களேன், மேலோட்டமா பார்ப்போம், ஆனா எதை பார்க்குறோங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப கேட்பாங்க, என்ன இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்த, என்ன பார்த்த சொல்லு அப்படின்னா, தெரியலங்க, நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் கவனிக்கலையே அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம மனசு அங்க இல்லை. சிலப்போ நம்ம சொல்லும்போது எனக்கு மனசு சரியில்லைங்க, நீங்க சொன்னது எதையுமே நான் உள்வாங்கலை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மனம் பொருந்தினால் ஒரு காட்சி நமக்கு தெரிகின்றது, மனமே பொருந்தவில்லை என்றால் ஒரு காட்சி தெரியவில்லை. அந்த மனமும் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை என்பது நமக்கு புரிகின்றது. அப்போ இதை செலுத்துபவன் ஒருவன் இருக்க வேண்டும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வந்து கேட்டு நிற்கும் போதுதான் இந்த ஒன்றாக பெருமான் நிற்கின்ற அற்புதத்தை நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். ஒன்றா இருக்கிறான், நம்ம கூடவே இருக்கிறான், வேறா இருக்கிறான், நம்ம கூடே ஒன்றாகவே இருக்கவும் செய்கின்றான். அதாவது இன்னைக்கு நான் கையை அசைக்கிறேன் அப்படின்னா அதற்கு பெருமானின் கருணை மட்டும் கிடையாது, அவன் ஒன்றாக இருந்து செயல்படுகின்றான். நான் ஒரு விஷயத்தை பேசுறேன் அப்படின்னா பெருமான் ஒன்றாக இருந்து பேச வைக்கின்றான். இப்ப நமக்கு அடுத்த கேள்வி வரும், எல்லாமே பெருமான் செய்யறாரு அப்படின்னா நான் தப்பு செய்யறதும் பெருமான் தானே செய்யறாரு, அப்ப அந்த வினை எனக்கு மட்டும் வந்துச்சுன்னா என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். அதனால்தான் பார்த்தீங்கன்னா அருளாளர்கள் எல்லாருமே ரொம்ப அழகா நமக்கு இதற்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க. நீ செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செய்கின்றேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வினை தானாக வருகின்றது. பெருமான் செயல்பட வைத்து நான் செயல்படுகின்றேன், எனக்கு என்று எதுவும் இல்லை, யாமறியோம் பராபரமே எல்லாம் நின் செயல் என்றே இருந்தேன் என்று சொல்லுவது போல என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்ற தெளிவோடு நாம் பயணம் செய்தால் நமக்கு வினைகள் வந்து சேராது. ஆனா இன்னைக்குள்ள காலகட்டத்துல நம்ம என்ன பண்றோம், எதை எடுத்தாலும் நான் செய்தேன் நான் செய்தேன், இன்னும் ஒரு படி மேல போய் நாம செய்யாத விஷயங்களை கூட இன்னொருத்தர் செய்ததை கூட நான் செய்தேன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோமே, அப்ப எந்த அளவுக்கு வினை வந்து சேரும் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் யோசிக்கணும். அப்ப வினை நமக்கு வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னா பெருமான் செய்கின்றான் என்பதை வார்த்தைகளில் இல்லை, உணர்ந்து நாம் சொல்ல வேண்டும். அதை உணருவதற்கு திருமுறைகள் மட்டுமே காரணமாக இருக்க முடியுமே ஒழிய வேற எந்த ஒரு வழியிலையும் நாம அதை உணர முடியாது. சரி, இப்ப அடுத்தது பாருங்க, நாம ஒரு விஷயத்தை செய்யறோம், ஒரு விஷயத்தை சொல்றோம், ஒரு விஷயத்துல நாம வந்து நடந்துக்கிறோம் இல்ல நினைக்கிறோம், இதனால வினை வருதுன்னு சொன்னா அப்போ பெருமானுக்கும் அந்த வினை வருதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அததான் இங்க சொல்றாரு பாருங்க, மேவாமல் மேவி நாமே என்று சொல்லுகின்றார். அதாவது பொருந்தாமல் பொருந்தி நிற்கின்றான் பெருமான். எந்த அளவுக்குன்னா துரிசே செய்யும் தொண்டன் என்னை என்று நம்பி ஆரூரர் சொல்லிட்டு நான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாக இருக்கின்றான் பெருமான் அப்படிங்கிற குறிப்பையும் சொல்லி அருள் செய்பவர், நான் செய்கின்ற எல்லாத்துலேயும் ஒன்றாக என் கூட இருந்தல்ல, அப்ப என்னை சரியா நீ வழி நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு இல்லையா என்று பெருமானிடம் அவர் விண்ணப்பம் வைக்கின்ற பாடல்கள் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கிறத பார்க்கிறோம். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் கண் போன பிறகு அவர் பாடுகின்ற பாடல்கள் எல்லாத்துலேயுமே இதை நானா செய்தேன், நீ தானே செய்ய வச்ச அப்படின்னு அவர் முறையிடும் விதம் வந்து நமக்கு நன்றாக புரிகின்ற விதத்தில் வைத்து அருள் செய்கின்றதை பார்க்க முடிகின்றது. அப்ப நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நாம் செய்கின்றதை நான் செய்தேன் அப்படின்னு நினைச்சு செய்யும் போதுதான் வினை வருது. உதாரணத்துக்கு தக்கன் வேள்வி. தக்கன் வந்து வேள்வி செய்தான். வேள்வி வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம், நாட்டுக்கும் மக்களுக்கும் எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒண்ணுதான் இந்த வேள்வி செய்வது என்று சொல்லப்படுவது.
வேள்வி செய்தான், நல்ல விஷயம்தான். ஆனா பெருமானை முன்னிறுத்தாமல் நான் செய்கின்றேன் அப்படின்னு சொன்னதுனால பெருமான் அதை துவம்சம் பண்ணாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம இதை ஒரு கேள்வியா கேட்கலாம்ல, வேள்வி தானங்க செய்தான், நல்லது தானங்க அது அப்படின்னு சொல்லி கேட்டா நல்லதுதான். ஆனா பெருமானை முன்னிறுத்தாதனால் அது நல்ல வேள்வி இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ, சாமிக்கு பூ வைக்கணும். சரி, பூ வைக்கணுன்றதை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சாமிக்கு நிவேதனம் வைக்கணும்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? யோசிச்சு பாருங்க, கண்ணப்ப நாயனார் புராணம் நமக்கு இதன் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அங்க வந்த சிவாச்சாரியார் தினமும் பெருமானுக்கு அமுது படைக்கின்றார், மலர்கள் வைத்து அபிடேகம் செய்து எல்லாமே செய்கிறாரு, நியமப்படி எல்லாமே செய்கின்றார். ஆனா கண்ணப்ப நாயனாருக்கு அந்த இதெல்லாம் விஷயம்லாம் தெரியாது. சாப்பாடு கொடுக்கணும், அப்ப நான் சாப்பிட்ற சாப்பாடு தானே கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல மாமிசத்தை கொண்டு போய் கொடுக்கறாரு. மேலோட்டமா பார்த்தா இது மிகப்பெரிய குற்றம். ஆனா அங்க அன்பை மட்டும் பெருமானை முன்னிறுத்தி செய்ததனால் கண்ணப்ப நாயனாருக்கு உடனேயே முக்தி கொடுக்கின்றார் பெருமான். அப்ப யோசிச்சு பாருங்க, அங்க செயல் என்பதை விட எண்ணம் தான் முக்கியம். இன்னைக்கு நாம வேலை செய்யறோம், ஒரு இடத்துல போய் வேலை செய்துட்டு இருக்கிறோம், அங்க நான் செய்தேன் அப்படின்னு தானே சொல்ல வேண்டி வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். எல்லாருக்குமே வர்றதுதான். இந்த கேள்வி வராம சித்தாந்தம் படிக்கவே முடியாது. அப்ப நான் அங்க போகும்போது நான் செய்தேன்னு தானே சொல்ல முடியும், என் பாஸ் கிட்ட போயிட்டு என் சாமி செய்தாருன்னு சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கலாம். உண்மைதான், நாம தான் செய்தோம் அப்படின்னு அங்க சொல்ல போறோம். ஆனா மனசு அளவுல நமக்கு அந்த பக்குவம் இருக்கு. எந்த அளவுன்னா, பெருமான் செய்ய வைத்தான் நான் செய்தேன், நான் அப்படின்னுன்றது ஒரு கருவிதான், பெருமான் என்னை செய்ய வைத்தான் அப்படிங்கிற மனத்தெளிவோட வார்த்தைகள் அங்க முக்கியம் கிடையாது. வார்த்தைகள் முக்கியம் அப்படின்னா வேள்வி செய்த தக்கனுடைய வார்த்தைகள், வேள்வி செய்யறதுக்கு பயன்படுத்துற வார்த்தைகள் இல்லையா, எத்தனை நல்ல விதமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அங்க பெருமான் துவம்சம் தானே செய்தாரு. அப்ப வார்த்தைகளை விட இன்டென்ஷன் மேட்டர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி எந்த குறிக்கோளோடு நாம் ஒரு விஷயத்தை செய்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டேச நாயனார் செய்தது மா பாதகம். ஏன் அப்படின்னா தன்னுடைய தந்தை, அது மட்டும் இல்லை தனக்கு வேதம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் குரு, அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவரின் காலை வெட்டுகின்றார். ஆனால் அந்த இடத்துல நான் செய்தேன் என்ற ஒரு நிலைப்பாடு இல்லாமல் பெருமானின் கருவிகரணங்கள் கொண்டு செய்ததனால அவருக்கு சண்டேச நாயனார் பதவி கிடைத்தது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல நாம செய்யறது எல்லாம் என்ன செய்யறோம், நான் செய்தேன்ற ஒரு எண்ணத்தோட இன்னைக்கு நான் பெருமானுக்கு பூசை பண்ணேன், நான் அலங்காரம் பண்ணேன், நான் நிவேதனம் செய்தேன் அப்படின்னு அங்க எல்லா இடத்துலயும் நான் என்பதை முன்னிறுத்துவதனால வினை வந்து சேருகின்றது. ஆனால் பெருமான் அப்போதும் ஒன்றாக இருக்கின்றானா என்றால் இருக்கின்றான்.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நான் அதிகமாட்ட ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டேன், தலைவலி வந்துருச்சு, சளி வந்துருச்சு அப்படின்னா பெருமானுக்கும் அந்த இடத்துல அந்த கவலையும் அந்த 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 கஷ்டம் நாம கொடுத்துருக்குறோம். நம்ம கூட இருந்து ஒன்றா இருந்து அவனும் அனுபவிக்கின்றான். இப்ப யோசிச்சு பாருங்க, நமக்கு தப்பு செய்ய தோணுமா? நான் தப்பு செய்தா நான் மட்டும் இல்லை, என் கூடவே இருக்கிற என் பெருமானுக்கும் கஷ்டம் கொடுக்கறனேன்னு நினைக்கும் போது நமக்கு தப்பு செய்ய தோணாது. நம்மளுக்கு இன்னைக்கு வரைக்கும் உள்ள பிரச்சனை என்னன்னா, நம்ம ஏன் அதிகமான தப்புகள் செய்கிறோம் அப்படின்னா இதை உணர்ந்து கொள்ளாததுனால. சித்தாந்தத்தை கையில எடுத்தா ஒவ்வொரு தப்பா நம்ம கிட்ட இருந்து வெளியில போகும், கண்டிப்பாக போகும். ஏன் அப்படின்னா பெருமான் அந்த இடத்துல நின்று நம்மளுக்கு உணர்த்துவார், நீ செய்யறது தவறு, இதை செய்யக்கூடாது என்பதை அவர் உணர்த்துவார். உணர்த்த உணர்த்த நாம் என்ன சொல்லுவோம் இல்லையா, நல்ல ஒரு குடிமகனா முதல்ல மாறுவோம். அது மாறுவதற்கு சித்தாந்தம் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு நூல். அதுவும் பெருமான் ஒன்றாக இருந்து நம் கூட செயல்படுறான் அப்படின்னு நினைச்சா நாம எந்த தப்புமே செய்ய மாட்டோம் நம்ம வாழ்க்கையில. அற்புதமான ஒரு பாடலை நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கின்றார். அதாவது பொருந்தாமல் பொருந்தி, கண்ணால் காணாமல் கருத்தால் காணும் அளவிற்கு பெருமான் நம்மோடு இருந்து அருள் பாலிக்கின்ற தன்மையைத்தான், அதுவும் எப்படின்னு சொல்றார் பாருங்க, ஓவாமல் என்று சொல்லுகின்றார். இடைவிடாமல் இருந்து நமக்கு கருணை செய்கின்றாராம் பெருமான். இப்படிப்பட்ட ஒரு கருணையாளன் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கண்ணில் தண்ணி வராம வேற எதுவுமே நம்மளால யோசிக்க முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பாடல் நமது சிந்தனைக்கு இன்று. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.